Hello friends, welcome to Jayasakthi's Kitchen and vlogs. இந்த வீடியோவில் உத்திரகோசமங்கையில் மரகத நடராஜர் உருவான வரலாறு பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். தமிழகத்தில் உள்ள மிக முக்கியமான சிவன் கோயில்களில் ஒன்று உத்திரகோசமங்கை மங்களநாதர் சுவாமி திருக்கோயில். இதுவே உலகின் முதல் சிவன் கோயில் என்று சொல்லப்படுகிறது. உத்திரகோசமங்கையில் இந்த மரகத நடராஜர் சிலை உருவானதே ஒரு எதிர்பாராத நிகழ்வாக கருதப்படுகிறது. ராமேஸ்வரம் செல்லும் வழியில் மண்டபம் என்ற மீனவ கிராம பகுதி இருந்தது. அங்கு மரைக்காயர் என்ற மீனவர் வறுமையில் வாழ்ந்து வந்தார். அவர் மிகுந்த நம்பிக்கையுடன் உத்திரகோசமங்கை மங்களநாத சுவாமியை அன்றாடம் வழிபட்டு வந்தார். தினந்தோறும் பாய்மரப் படகில் கடலுக்கு சென்று மீன் பிடித்து வந்து வியாபாரம் செய்வதையே தன் வாழ்க்கையாக கொண்டிருந்தார். ஒரு நாள் மரைக்காயர் கடலில் மீன் பிடித்து கொண்டிருந்த போது திடீரென கடலில் சூடா சூறாவளி காற்று ஏற்பட்டது. உடனே பேய் மழை பெய்ய ஆரம்பித்தது. அதில் அவருடைய பாய்மரப் படகு நிலை குலைந்து எங்கேயோ அடித்துச் சென்றது. அப்படியே வெகு தூரம் சென்ற பிறகு படகு ஒரு பாசி படர்ந்த பாறையின் மேல் மோதி நின்றுவிட்டது. அதில் அந்த பாசி படர்ந்த பாறை அப்படியே சரிந்து மூன்று துண்டுகளாக அந்த படகில் விழுந்துவிட்டது. பாறை சரிவதற்காகவே காத்திருந்தது போல அதுவரையில் அடித்து துவைத்து வந்த பேய்மழையும் நின்றுவிட்டது. மரைக்காயர் அதிர்ச்சியிலிருந்து மீண்டு மண்டபம் நோக்கி திரும்பி வருவதற்கு பார்த்தால் அவருக்கு எந்த திசையில் இருக்கிறோம் என்றே தெரியவில்லை. உடனே அவர் தினமும் வணங்கி வரும் மங்களநாத சுவாமியை மனதில் நினைத்து கொண்டு பல நாட்கள் கஷ்டப்பட்டு படகை செலுத்தி கொண்டு வந்து ஒரு வழியாக மண்டபம் வந்து சேர்ந்தார். கடலுக்கு சென்றவர் இன்னும் வரவில்லையே என்று காத்திருந்த மரைக்காயரின் உறவினர்கள் அவரை உயிரோடு பார்த்ததும் நிம்மதி பெருமூச்சு விட்டனர். மரைக்காயர் படகில் கொண்டு வந்த பாசி படர்ந்த பாறை கற்களை என்ன செய்வது என்று தெரியாமல் வீட்டுக்கு படிக்கல்லாக போட்டு வைத்தார். வீட்டுக்குள் சென்று வருபவர்கள் அந்த பாறைக்கல் மீது நடந்து நடந்து பாறை மேலிருந்த பாசி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கி சூரிய வெளிச்சத்தில் பளபளவென்று மின்னத் தொடங்கியது. பாறை மின்னுவதை பார்த்த மரைக்காயர் அந்த மங்களநாத சுவாமி தன் வறுமையை போக்குவதற்காக அதை பரிசாக அளித்தார் என்று நினைத்து கொண்டார். அந்த மின்னும் பச்சை பாறையை அரசருக்கு அன்பாக அளித்தார். அதை அவருக்கு கொடுத்தால் தன்னுடைய வறுமை நீங்கும் என்ற நல்லெண்ணத்துடன் பாண்டிய மன்னரின் அரண்மனைக்கு சென்றார். அங்கு தனக்கு நடந்த அனைத்தையும் விளக்கி கூறி தன்னிடம் ஒரு பச்சை பாறை உள்ளது என்று தெரிவித்தார். பாண்டிய மன்னரும் மரைக்காயர் சொன்னதை கேட்டு உடனடியாக ஆட்களை அனுப்பி அந்த பச்சை பாறை கற்களை கொண்டு வர சொன்னார். கொண்டு வந்த பாறை கற்களையும் அதனுடைய விவரம் தெரிந்த ஆட்களை வைத்து சோதித்து பார்த்தார். பாறையை சோதித்து பார்த்த அவர் அவர்கள் மன்னரிடம், இது விலைமதிப்பற்ற அபூர்வமான மரகதக்கல், உலகில் வேறு எங்கு தேடினாலும் நிச்சயம் கிடைக்காது என்று சொன்னார்கள். உடனே மன்னரும் மரைக்காயருக்கு பச்சை பாறை கற்களுக்கு உரிய பொற்காசுகளை வெகுமதியாக அளித்து வழியனுப்பி வைத்தார். மரைக்காயரை வழியனுப்பிவிட்டு பாண்டிய மன்னர், இவ்வளவு விலை மதிப்பற்ற அபூர்வ மரகத கல்லில் ஒரு நடராஜர் சிலை வடித்தால் எவ்வளவு அற்புதமாக இருக்கும் என்று எண்ணிக்கொண்டு நடராஜர் சிலை வடிக்க பல இடங்களிலும் தேடி கடைசியில் இலங்கை மன்னன் முதலாம் கயவாகுவின் அரண்மனையில் சிற்பியாக இருந்த சிவபக்தரான ரத்தின சபாபதியை பற்றி கேள்விப்பட்டு அவரை நடராஜர் சிலை வடிக்க அனுப்பி வைக்குமாறு இலங்கை மன்னருக்கு ஓலை அனுப்பினார். சிலை வடிக்க சிற்பியும் வந்து சேர்ந்தார். சிலையை வடிக்க வந்த பாறையை பார்த்தவுடனேயே மயங்கி சரிந்தார். மன்னரிடத்தில் தன்னால் மரகத நடராஜர் சிலையை செய்ய முடியாது என்று பின்வாங்கி சென்று விட்டார். இதனால் மனமுடைந்த பாண்டிய மன்னர் அந்த மங்களநாத சுவாமி சன்னதி முன் நின்று பிரார்த்தனை செய்தார். அப்போது, நான் மரகத நடராஜர் சிலையை வடித்து தருகிறேன் மன்னா, கவலை வேண்டாம் என்று ஒரு குரல் கேட்டது. குரல் வந்த திசையை நோக்கி திரும்பிய மன்னர் அங்கே மனதை மயக்கும் வகையில் ஒரு சித்தர் நிற்பதைக் கண்டார். அவர்தான் சித்தர் சண்முக வடிவேலர். உடனே மன்னரின் கவலை நீங்கியது. மரகத நடராஜர் சிலையை வடிக்கும் பொறுப்பை சித்தர் சண்முக வடிவேலரிடம் ஒப்படைத்தார். அதோடு அவருக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து கொடுத்தார். சித்தரும் அந்த பெரிய பாறையில் ஐந்தரை அடி உயர மரகத நடராஜரை ஒன்றரை அடி உயர பீடத்துடன் ராஜகோலத்தில் மிகவும் நுணுக்கமாக நடராஜரின் திருக்கலங்களில் உள்ள நரம்புகள் புடைக்க தெரியும்படி வடித்தார். பின்பு பாண்டிய மன்னரை அழைத்து முதலில் நடராஜ மூர்த்தியை பிரதிஷ்டை செய்த பின்பு கருவறை அமைக்கும்படி அறிவுரை கூறினார். மன்னரும் அப்படியே செய்தார். இதனால்தான் பல்லாயிரம் ஆண்டுகளை கடந்தும் முகலாயர்கள், ஆங்கிலேயர்கள் என பல படையெடுப்புகளையும் தாண்டி இன்றைக்கும் கம்பீரமாக புன்னகை தவழும் முகத்துடன் ஆடவல்லானான நடராஜர் உத்திரகோசமங்கை மங்களநாத சுவாமி திருக்கோயிலில் திருநடனம் புரிந்து வருகிறார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.